வயநாடு நீர்த்துப்போன இரத்தத்தின் நிறத்தில் செம்மண் பூசி கிடக்கிறது. நானூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பலிகொண்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை காணாமல் அடித்திருக்கும் பெரும் நிலச்சரிவால் மேப்பாடி, சூரல்மலை, முண்டக்கை, அட்டமலை ஆகிய நான்கு கிராமங்கள் உருக்குலைந்து போய்விட்டன. பெருமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் உருண்டு வந்த பாறைகளுக்கு இடையே சிக்கிய கார்களே கசக்கி உருட்டிய காகிதங்கள் போல காட்சியளிக்கின்றன என்றால் மனிதர்களின் நிலையை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. வளர்ச்சி என்ற பெயரில் கண்மூடித்தனமான கட்டுமானங்கள் நடந்த இடங்களெல்லாம் இப்போது மண்மூடி கிடக்கின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையில் நடக்கும் பேரிடர்களை தவிர்க்க சூழலியல் ஆய்வாளர் மாதவ் காட்கில் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிறைய பரிந்துரைகளை கொடுத்தது. நில பயன்பாட்டை மாற்றுவதற்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான பரிந்துரை. மக்களின் எதிர்ப்பு காரணமாகவும் சுற்றுலா மற்றும் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதாலும் இந்த அறிக்கையை மத்திய மாநில அரசுகள் ஏற்க மறுத்தன. அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த நிலச்சரிவு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. மரங்கள் இருந்தால்தான் அவற்றின் வேர்கள் மண்ணையும் மண்ணுக்கு அடியில் இருக்கும் பாறைகளையும் மழை நீரை இறுக்கி பிடிக்கக்கூடிய வேலைகளையும் செய்ய முடியும். பிரிட்டிஷ் காலத்தில் காடுகளை அழித்து தேயிலை தோட்டங்களாக மாற்றினார்கள். இப்போது சுற்றுலா விடுதிகள், செயற்கை நீர்நிலைகள், கருங்கல் குவாரிகள், கனிமச் சுரங்கங்கள் என்று அந்த வனத்தையே மாற்றிவிட்டோம். மண்ணின் மீது தொடர்ந்து வன்முறையை ஏவினால் என்னதான் அகழ்வாரை தாங்கும் நிலமாக இருந்தாலும் அது பொறுமை இழக்கத்தான் செய்யும். காலநிலை மாற்றத்தால் குறுகிய காலத்தில் அதிக அளவில் மழை பொழிவு இருக்கும் என்பதை மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடங்கி இமயமலை வரை பார்த்துத்தான் வருகிறோம். ஏன் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி தொடங்கி சமவெளிகளிலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துதான் வருகின்றன. நிலச்சரிவுக்கு முந்தைய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முண்டக்கை பகுதியில் ஐநூற்றி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே நாங்கள் எச்சரிக்கை செய்து விட்டோமே, அதை கண்டுகொள்ளாதது உங்கள் தவறுதானே என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்ள பார்க்கிறது மத்திய அரசு. நிலச்சரிவு நடந்ததோ ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி. ஆனால் சாதாரண ஆரஞ்சு அலர்ட் கொடுத்து வானிலை மையம் நிலச்சரிவு நடந்த பிறகு அன்று மதியம் ஒன்று முப்பது மணிக்குத்தான் ரெட் அலர்ட் கொடுத்தது என்று எதிர்குற்றச்சாட்டை வைக்கிறது கேரள அரசு. காலநிலை மாற்றத்தால் பேரழிவு ஏற்படுத்தும் பெருமழைகள் அடிக்கடி பொழியும் சூழலில் நம் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு இன்னும் அறிவியல் பூர்வமாக மேம்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பேரழிவு நடந்து முடிந்த பிறகு எச்சரிக்கை கொடுப்பது வானிலை மையத்தின் பணி இல்லை.
இப் இப்போதாவது நிலைமையின் தீவிரத்தை புரிந்து கொண்டு கட்சி பேதம் பார்க்காமல் களமிறங்க வேண்டும். பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களை வேறு இடங்களில் குடியமர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆபத்தான வளர்ச்சி திட்டங்கள் நமக்கு தேவையில்லை. பூமி இனியும் பொறுமையாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டால் ஒழிய இந்த மக்களை இனி மீட்டெடுப்பது என்பது ஆகப்பெரிய சவாலாகவே இருக்கும். இறைவன் இந்த பூமியை தந்தான், மலைகளை தந்தான், மரங்களை தந்தான், பாறைகளை அடுக்கி வைத்திருக்கிறான். எதற்காக என்றால் இந்த பூமி தன்னுடைய சுற்றுப்பாதையிலிருந்து விலகி ஓடிவிடக்கூடாது என்பதற்காக மலைகளை முளைகளாய் இறக்கி தந்து அதற்கான சூழலியலை அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். இறைவனுடைய திட்டத்துக்கு எதிராக மரங்களை அழித்து தேயிலை தோட்டங்கள் ஆக்குவதும், அதற்கு பிறகு சுற்றுலா என்ற பெயரில் உங்களுடைய உல்லாச கேளிக்கைகளுக்கான விடயங்களை உருவாக்க நீங்கள் மண்ணை குடைவீர்கள் என்றால் மண் உங்கள் வாழ்க்கையை குடையும் என்பதற்கான அத்தாட்சிகள் இன்னும் இன்னும் தொடரத்தான் போகிறது என்று அறிவியல் ஆய்வாளர்கள் கூறுகிற போது, இறைவனின் இயற்கை திட்டத்தை நீங்கள் உடைப்பீர்கள் என்றால் இறைவன் அந்த இயற்கையை கொண்டே உங்களை உடைப்பான் என்பதுதான் இங்கே இருக்கிற படிப்பினை. மனித கூட்டமே, உன்னுடைய உல்லாச கேளிக்கைகளுக்காக இயற்கையை நீ புரட்டி போட நினைக்காதே. உன்னுடைய உல்லாச கேளிக்கைகளுக்காக நீ அறம் பேணுவதை விட்டு தவறி நடக்காதே. உன்னுடைய உல்லாச கேளிக்கைகளுக்காக ஏழைகளை மறந்து விடாதே. உன்னுடைய உல்லாச கேளிக்கைகளுக்காக இறைவன் கொடுத்த ஹலால் ஹராம் என்ற விடயங்களை மறந்து விடாதே. உன்னுடைய உல்லாச கேளிக்கைகளுக்காக உன் உள்ளத்தை கருணையிலிருந்து மீட்டு கொண்டு விடாதே. உன்னுடைய உல்லாச கேளிக்கைகள் இன்னும் கொஞ்ச நாட்கள் உன் உடம்பில் நரம்பில் சக்தி இருக்கிற வரை மட்டும்தான். ஆனால் உன்னுடைய கருணையும் அறத்தை பேணி நடப்பதும் என்ற உணர்வு மட்டும்தான் உன்னுடைய மரணத்தை தாண்டி உன்னுடைய மறுமையில் உன்னை வெற்றியாளனாக்கும். மனித கூட்டமே, படிப்பினைகள் பெற்றுக்கொள்.